ஹெல்தி க்ரோசர் பெருங்காயம் ஜீரோ பர்சன்ட் மைதா. இந்த பிக் பாஸ் வீட்டிற்குள் நீங்கள் எண்ணற்ற நினைவுகளை உருவாக்கியுள்ளீர்கள். அந்த அன்பிற்கான நினைவாக உங்களுக்கு ஒரு கோல்டன் மெமரிஸ் போட்டோ ஃப்ரேமை பரிசிக்கிறது ஹெல்தி க்ரோசர் பெருங்காயம் ஜீரோ பர்சன்ட் மைதா. வீட்டு தள்ள இந்த போட்டோ ஃப்ரேமை ஹெல்தி கிராசர் ஜோன் ஒன்று நிற்கு நின்று அவருக்கு அளிக்க வேண்டும். ஆதிரை ஹெல்தி கிரோசர் ஜோன் முன் நின்று இந்த போட்டோ ஃப்ரேமை ஓபன் செய்து கேமராவிற்கு காட்டுங்கள்.
ஐய, இது எப்ப எழுத? ஆமா, இது தலை டாஸ்க். காட்டு காட்டு. அதான்.
நீங்க உள்ள வந்தப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமா தான் இருந்தது.
No problem.
No problem.
நீங்க போகிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்கு.
சொல்லுங்க Bigg
twenty four hours அந்த சலுகையை ஆரு, கமருதன், கனி இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். யாருக்கு கொடுக்க போறீங்கன்னு தன்னிச்சையா முடிவு பண்ணி சொல்லுங்க.
Okay Bigg Boss.
நான் ஃபர்ஸ்ட் பேசிடுறேன்.
வேணாம்,
இல்ல இல்ல, நான் பேசிடுறேன் ஒரு வாட்டி. எனக்கு அக்கா
இது ஆதிரையோட moment Kamarudhan. It's a choice.
அக்கா பசங்களுக்கு
பார்வதிக்கு கொடுக்க. அழாத. ஏய்,
Thank you, really means a lot.
அம்மா வந்தா ஜாலியா இருக்கு.
Means a
அம்மா வந்தா ஜாலியா இருக்கு.
Thank you, thank you, thank you. I'll never forget this.
அழாத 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 அழாத.
Forget this in my entire life. I'll never forget this.
ஏய் அழாதடி, எதுக்கு எடுத்தாலும் அழுகாதடி.
Thank you. Thank you, thank you, thank you. I'll never forget this in my entire life. I'll never forget this.
No problem, no problem. அம்மா வந்தா என்ஜாய் பண்ண நான் கேட்டேன்னு சொல்லு அம்மாவை.
Aathirai,
Bigg Boss.
போன முறை உங்களுக்கு சொன்னதுதான், எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. Believe in yourself.
Sure Bigg Boss.
நீங்க ஒரு திறமையான பெண். அதை முதல்ல நீங்க நம்புங்க. இந்த உலகம் உங்களை பின்தொடரும்.
Sure Bigg Boss.
போயிட்டு வாங்க.
Thank you so much Bigg Boss. I will miss you. I will miss you.
I'll miss you too, Aathirai, and I will always love you.
Thank you.
ஒரு டைம் ஆதுமான்னு சொல்லுங்க பிக் பாஸ். எல்லாரையும் சொல்லியிருக்கீங்க நீங்க.
சரி அதுமா,
Bigg Boss,
இந்த பிக் பாஸ் உங்கள் பயணம் இத்துடன் முடிந்தது.
I love you so much Bigg Boss.
நீங்க இப்போ மெயின் டோர் வழியா வெளியே வரலாம். And I will see you soon.
Sure Bigg Boss.
Bye.
Bye. Okay guys.
சண்டை போதும்.
ஓகேண்ணா.
இல்லை, உண்மையிலே நான் ஒரு விளையாட்டு, அது ஒரு இதுவாக தான் கேட்டேன். அது அது அப்படியே கான்வர்சேஷன் சண்டையில் அப்படியே மாறிடுச்சு.
இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல. Okay, love you too too. கண்டிப்பா பாய் திவ்யா, பாய் அரோரா, பாத்துக்கோ திவ்யாவை.
பார்த்து போ.
வெளியே வந்துட்டு மீட் பண்ணலாம்.
ஏய் கை.
ம், பாய் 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 பாய்.
ஒரு டீச்சர் வைபா இருப்பாங்க. சிக்ஸ்டி எவ்வளோ இப்போ? Sixty seven Seventy டூவா?
Seventy two.
அப்போ
ஆமா.
You got mom.
ம், ஒன்லி அவங்க மட்டும்தான். வேற
Have
இது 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 இதுதான்டா வந்து ஒரு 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 காட்டமா இருந்தாலுமே she has that அந்த ஒரு குட் ஹார்ட். எனக்கு வந்து ஆரோ கிட்ட வந்து நான் ஏன் இ- இப்போ நான் என்ன சொல்றேன்னா, பிளேயிங் வித் இமோஷன்ஸ், இமோஷன்ஸ் வச்சு விளையாடக்கூடாது. She does that. எனக்கு எனக்கு அதை நான் அங்கே ஓப்பனாக சொல்லக்கூடாதுன்னு அது அது
that is over.
என்னைக்கும் இருக்கும். That is that is never. நான் வந்து மனசார வந்து கெடுதல் யோசிக்க மாட்டேன்.
ம்
இவங்க இது இதுதான், I never do that.
ம்
அவங்க என்னைய வந்து ஒரு ஒரு அது அதனால என்னைக்குமே I will never forget what she did.
ம்.
அது அது பிளேயிங் வித் எமோஷன்ஸ் என்னைக்குமே பண்ணக்கூடாது. அதுதான் வந்து ஆ- நடக்குது. அம்மா இங்க வர வச்ச ஒரு நாள் முழுக்க என்னால பல விஷயங்களை சொல்லி. Thank you so much Aathirai, thank you so much. என் வாழ்க்கையில நான் இந்த உ- உனக்கு நான் என்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். கண்டிப்பா மறக்கவே மாட்டேன் அப்பா. நம்ம ஆதிரையை என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். அம்மா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லணும். எதனால இந்த இடத்துல எப்படி ஏற்பட்டிருக்கு என்ன எல்லாத்தையும் நான் எங்க அம்மா கிட்ட சொல்லணும். அம்மா புரிஞ்சுப்பா.
சார்.
இல்ல இல்ல சார், டேண்ட்ரஃப் இருக்கு.
பார்த்தா அப்படி தெரியலையே, ஏதோ சரியா படலையே.
டேண்ட்ரஃப் தான் சார், ஒட்டிக்கிட்டே இருக்கு.
அப்படியா? இது ஆயில் ஸ்டிக்கி டேண்ட்ரஃப்.
புதிய head and shoulders in charcoal formula oil மற்றும் டேண்ட்ரஃபை இழுத்தெடுக்கும். எனவே ஆயிலி ஸ்டிக்கி டேண்ட்ரஃப் மீண்டும் வராது.
இது உன் வீடு, உன் இஷ்டம் போல நீ இருக்கலாம். உன்னை நான் ராணி மாதிரி பார்த்துப்பேன்.
உன் கூட நான் நானூறு வருஷம் வாழணும் சிவா.
என்னடி கரண்ட் போயிடுச்சு?
ராணி மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்ன.
ராணினா ராஜாவோட பொண்டாட்டினா.
ராணினா ராணி தான். இனிமே இந்த சமைக்கிறது, துவைக்கிறது, கழுவுறதெல்லாம் என்னால பண்ண முடியாது.
இது வரைக்குமே இதெல்லாம் நீ பண்ணது இல்லையாமா?
பண்ண முடியாதுடா, ஏன்னா it's my choice.
It's India who win the T twenty World Cup.
What's his moment like, Rohit? Uh, it's look. It's it's meant today it was.
Healthy grosser பெருங்காயம் வழங்கும் Bigg Boss season nine இணைந்து வழங்கும் ஏசியன் பெயிண்ட், சர்ஃப் எக்ஸல், ராஃப் மற்றும் மாருதி சுசுகி. தாமதிக்காம ஆதிரையை கூப்பிட்டுருவோமா? எஸ் ஆதிரை, வாங்க ஆதிரை.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
எல்லாருக்கும் இந்த சந்தர்ப்பம் வாய்க்காதுல செகண்ட் டைம் உள்ள போறதுக்கு.
யா சார்.
நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு சார். நான் ஃபுல் எஃபர்ட் போட்டேன், என்ஜாய் பண்ணேன். என்ன சீக்கிரம் சீக்கிரமா அமுச்சு விட்டுடுறாங்க இவங்க, என்ன புரிஞ்சுக்கவே முடியல என்னால இவங்கள.
கேமரா பார்த்து கேளுங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? இதுக்கு மேல இன்னும் என்னதான் பண்ணணும்னு எனக்கு தெரியல. இந்த டைம் வந்து நான் எல்லாமே பண்ணிட்டேன். கேம் சூப்பரா விளையாண்டேன், ஃபுல் எஃபர்ட் போட்டேன், உண்மையா இருந்தேன், எனக்கு நான் ஃபேக்கா இல்ல, எல்லாமே பண்ணிட்டேன். இன்னும் என்ன பண்ணுனா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு எனக்கு சத்தியமா தெரியலங்க. ஃப்ரீ ஸ்டார்ஸ்ல எங்க அம்மா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி போய் வீட்டுல போய் பாருன்னு அமுச்சு விட்டீங்க.
சரி, உங்களோட பயண வீடியோ பார்ப்போமா?
பாப்போம் சார், பாப்போம் சார்.
ஆ எஸ்.
இப்படி பண்ணலாமா? எனக்கு தெரியல சார்.
என்ன நீங்க தான் உங்க அம்மா வரணும்னு ஆசைப்பட்டீங்க.
சார் ஆமா சார், வந்து கூட உள்ள இருப்பாங்க, ஃப்ரீ ஸ்டார்ஸ்ல பார்க்கலாம்னு நினைச்சா. ஆனா
டோன்ட் வரிடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய காரியம் உண்மையாவே, உண்மையாவேங்க.
ஆ இல்லையா?
இல்ல, இவ்வளவு கோடி பேர் மக்கள் பாக்குறாங்க, என் பொண்ணு அந்த இடத்துக்கு ஒரு மேடையில் வந்து நிக்கிறான்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ, செகண்ட் டைம் வேற வந்து சூப்பரா விளையாண்டாங்களே, அப்புறம் என்ன விளையாண்டாங்க?
கண்டிப்பா. இந்த வாரம் பூரா நல்லா விளையாண்டாலே எனக்கு எவிட்டாவான்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. இல்ல, இவங்களுக்கெல்லாம் நீ எப்படி பண்ணி விளையாண்டா இவங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு தெரியல. இவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய படமா பண்ணி என் புள்ள சாதிச்சு காட்டுவா சார் நிச்சயமா.
வா,
கண்டிப்பா இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்ப எல்லாரும் ஆதிரினா யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க. இது ஒரு நல்ல சான்ஸ், அவ்வளவுதான்.
இது ஒரு நல்ல வாய்ப்பு.
நல்ல வாய்ப்பு.
ஆதிரி ஆதிரிலாம் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
பிடிக்குந்தா இருந்தாலும் வெளியே அனுப்பிச்சிட்டீங்களே. நோ ப்ராப்ளம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அம்மாவை காமிச்சிறீங்களா? வீட்டுக்கு வீட்டுக்குள்ள போலாமா?
கண்டிப்பா நான் உள்ளதான் போக முடியல, அட்லீஸ்ட் இவங்களெல்லாம் பார்க்கலாங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா
பார்க்கலாங்களா?
ஓ
கண்டிப்பா.
Okay, yes Bigg Boss.
எல்லாரோட எனக்கு வந்து இருக்கணும்னு நினைச்சேன். ஒரு நாள் ஃபுல்லா எல்லாத்துக்கும் அம்மா அப்பாவா இருக்கணும்னு நினைச்சேன், முடியாம போயிடுச்சு. எல்லாம் நல்லா விளையாடுங்க.
ஆதிரை, அந்த அழகு தெய்வத்தின் மகளா இவள்.
என் மகளே தான்.
ஆண்டி நான் உங்க ஆண்டி ஆண்டி நான் பாரு பேசுறேன்.
ஆயிடா ஆயிடா.
ஆண்டி நான் உங்க மகளுக்கும் உங்களுக்கும் வாழ்க்கைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன் aunty. Thank you so much.
Okay,
அவ ஒரு பெரிய விஷயத்த பண்ணிட்டு போயிருக்கா. Thank you so much. நான் கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டேன் அவ பண்ணது.
thank you, தேங்க்யூடா. Thank you, thank you.
I owe you my life D. I will never forget this.
Love you Paru, love you, love you.
Love you பாரு. Okay Okay ஓகே, அழாதம்மா அழாத.
அழாத அழாத, லவ் you.
Okay Kamaruddin
அம்மா எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கம்பா. நல்லா விளையாண்டுவாங்க.
ரொம்ப சந்தோஷமா உங்களை உள்ள பாத்துருக்க வேண்டியது பார்க்க முடியாம போயிடுச்சுமா.
ஓகே ஓகே ஓகே, எல்லாரும் நல்லா விளையாடுங்க.
அம்மா
அப்பா வந்திருக்காரு பாக்கலையா?
இங்க பாருங்க,
எங்க இருக்கு அப்பா?
சார் சார் நாடிய மேலே ஏத்துங்க சார்.
வாங்க
தாடி மேலே ஏத்துங்க.
வாங்க சார்.
வாங்க.
அது யார் உங்க சிஸ்டர் தானே?
போன தடவை வந்தா பிள்ளைங்க யாழினி,
வாங்க. வணக்கம் சார். வணக்கம், வாங்க. ஹாய்ங்க, நல்லா இருக்கு.
உங்களை பார்த்து பேசுங்க.
ஏன் அவர் என்னை பார்த்து என்னை பார்த்து பேச வந்தாரு?
சாரி சாரி, பேசுங்க.
இல்ல இல்ல, நீங்க அவங்க உங்க வீட்டுக்காரம்மா பேச்சே கேளுங்க. நீங்க அவங்கள பார்த்து.
உங்களை எல்லாம் எப்படி என்ன சொல்லி வாழ்த்துறதுன்னு எனக்கு தெரியல.
பயந்துட்டேன்.
நல்லா விளையாடுங்க.
சரியா? நல்லா இல்லை, எல்லாமே இன்ட்ரெஸ்டாக செய்கிறீங்க, தெளிவாக செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரியா?
கண்டிப்பா நன்றி நன்றிப்பா.
நன்றிங்கப்பா.
ஓகே, எல்லாம் நல்லா விளையாடுங்க.
ஓகே, எல்லாரும் நல்லா விளையாடுங்க. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.
Guys, I miss you.
Guys.
நல்லா விளையாடுங்க.
அடுத்த வாரம் சந்திக்கிறேன். போதும், கடையை மூடுவோம். மெரி கிறிஸ்மஸ். நல்லா இருங்க. Bye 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 bye. உங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க
Thank you, thank you so much sir.
sir. Bye sir, பத்திரமா போயிட்டு வாங்க சார்.
நான் மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். And I love you all. Thank you so much. உங்களிடம் வந்து விடைபெறுவது விஜய் சேதுபதி. நன்றி, வணக்கம். Happy Christmas.
ஏய் ஹாப்பி, இது செம செம. லவ் you Vijay T V. ஐயோ பிக் பாஸ் வேற லெவல், வேற லெவல்.
மனசு ரொம்ப ச- சந்தோஷமா இருக்குது இப்பதான். ஏன்னா அவகிட்ட சண்டை போட்ட வேற ஆஹ் அப்படி போக கூடாதுன்னு
அவ்வளவுதான்.
Team Bigg Boss,
நினைச்சேன். இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து மேடையில ஏத்தி
சூப்பர்.
thank you so much.
மேடையில ஏத்தி உலகம் ஃபுல்லா உங்க அம்மாவை எல்லாரையும் காட்டுறதுக்கு ரொம்ப நன்றி பிக் பாஸ் விஜய் டிவி.
செம செம செம.
பயந்துட்டே இருந்தாங்க. அவளுக்கு அது கிடைக்காம போயிடுச்சு.
எனக்கெல்லாம் பட்டாசு ஹாப்பி.
நானே கிடைச்சிருச்சு. பெரிய விஷயங்க. இந்த வீட்டுல சின்னதா ஏதாச்சும் பண்ணாலே பிடிச்சி, இதுதான்டா நீ, இதான்டா நீ, இதான்டா கெட்டவன்டா நீ, உனக்கு கேவலமானவன்டான்னு சொல்ற இந்த வீட்டுல நம்ம பச்சையா பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணுக்கு. போய் மன்னிப்பு கேட்க விடுங்க விக்கல்ஸ் அடுத்த நாள் சிரிச்சிருச்சுங்க அந்த பொண்ணு. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமாங்க அது. என்னல சொல்லணும், இந்த வீட்டுல சார் ஏதாச்சும் ஒன்று கிடைச்ச ஒருத்தரை கேரக்டர் அசசினேட் பண்றாங்க. ஒன்று கிடைக்கும் போது என்னை நம்பினதுக்கு ஆதரிக்கு நன்றி சொல்லணும், எல்லாருக்கு முன்னாடி சொல்லணும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க.
இங்கிருந்து போயிட்டா உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, பார்க்க முடியாது அப்படின்லாம் எனக்கு எதுவும் இல்லை. Because I know நான் உன்னை பார்க்க போறேன். I know நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்த, திருப்பியும் எதுக்கு வந்த அந்த- எனக்கு தெரியும். அப்பா அம்மா வந்தாங்க I know, but ஆனா நீ இந்த வீட்டுக்குள்ள வரணும், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும், உனக்கான சில விஷயங்கள் நீ பண்ணணும்னு நினைச்சேன். உன்னை எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது. என் பாஸ் சொன்ன மாதிரிதான், பிலீவ் your self, அதுதான் கரெக்ட். உனக்கு எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும், பிடிக்காமலாம் கிடையாது. அப்படி யோசிக்காத.
சொல்லு அப்படி பண்றான்.
என்னது?
நான் தான் நாமினேட் பண்ணேன். நான் I was only one to nominate Aathirai.
எ- எந்த இதுல?
இந்த நாமினேஷன்ல அந்த பெயிண்ட்டு நான் மட்டும்தான் அந்த பட் இப்படி பண்ணேன்.
ஆமா. ம்
ஃபர்ஸ்ட் திங் ஷெடியூல் அது மைண்ட்ல வச்சிருக்க பாரு.
ம் ம் அவ மறக்க மாட்டாடா அரோரா, பயங்கரமான ஆளு.
நான்.
ப- மறக்கவே மாட்டா. இப்ப நம்ம கூட வந்து அவ அவ பண்ண பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் நம்ம வந்து மறந்துடுவோம். ஆனா அவ மறக்கவே மாட்டா. The proper two faced.
G I C அச்சா இன்சூரன்ஸ் லியா இந்த வாரம் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்.
பிக் பாஸ் வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் ஜெனரல் இன்சூரன்ஸ் அனைவருக்கும் மன நிம்மதி தரும். அறுபது கோடிக்கும் அதிகமான இந்தியர்கள் தமது ஹெல்த், வெஹிக்கிள்ஸ் மற்றும் வீடுகளுக்கான இன்சூரன்ஸ் எடுத்துள்ளனர். கடினமான நேரங்களில் ஜெனரல் இன்சூரன்ஸ் மட்டும்தான் அவர்களுக்கு ஆதரவு. இந்த வாரம் எலிமினேஷனில் இருந்து விடுபட்டுள்ளதால் அவர்களைப் போலவே நீங்களும் நல்லது செய்தேன், இன்சூரன்ஸ் எடுத்தேன் என்று பெருமையுடன் சொல்லுங்கள். இப்போது எவிக்ஷன் ஃப்ரீயான ஹவுஸ்மேட்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அச்சா கியா இன்சூரன்ஸ் லியா ஜாக்கெட்டை அணிந்து லிவிங் ஏரியாவில் பிளாஸ்மா முன் நின்று உரக்கச் சொல்லுங்கள், நல்லது செய்தேன், இன்சூரன்ஸ் எடுத்தேன், பாதுகாப்பாக இருப்பேன் என. உங்கள் பாதுகாப்பை கொண்டாடுங்கள். ஏனென்றால் இன்சூரன்ஸ் எடுத்தவர்கள் பாதுகா பயம் இல்லாமல் என்றும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஹவுஸ்மேட்ஸ்களுக்கு வாழ்த்துக்கள். அச்சா கியா இன்சூரன்ஸ் லியா, நல்லது செய்தேன், இன்சூரன்ஸ் எடுத்தேன்.
நல்லது செய்தேன், இன்சூரன்ஸ் எடுத்தேன், பாதுகாப்பாக இருக்கேன். Okay, thank you, thank you.
நான் ஆதிரை உங்களுக்கு கொடுப்பாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
எனக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தௌசண்ட் பர்சன்ட் தெரியும். அவங்களுக்கு அந்த அம்மா ஃபீலிங், நான் சொன்ன அவங்க சொன்ன அதே அம்மா ஃபீலிங் பார்வதியும் சொன்னாங்க. ஸோ என் அம்மா வரணும், அவங்க அது ஒன்று இருக்குல்ல, அதனால அவங்க மூஞ்சி கூட பார்க்காம குனிஞ்சேன். பார்வதியோட இந்த ரியாக்ஷன் பார்த்த உடனே ச்சே ஒர்த்துடா அப்படி இருந்தது.
பரவாயில்ல.
But I'm happy.
Happy தாங்க. யாருங்க நம்மலாம் என்னங்க பெருசா என்னென்ன சந்தோஷம் தானே.
அவ்வளோதான். அவங்க அம்மா வந்தாங்கன்னா சந்தோஷமா இருக்க போறோம். நம்ம அம்மா வந்து ஒரு ஃபீல் தான் இருக்க போகுது.
ஆக்சுவலி ரொம்ப பாசம் வந்துருச்சு கனி எனக்கு பாரு மேல.
புரியுது.
ஒரு இப்போ கம்முனு மேலே நான் பக்கத்துல உட்காந்து முடியும். பட் பாரு வந்து நம்ம மேல ரசிக்க ஆரம்பிச்சோம். அது என்ன, நம்ம என்ன பண்ண முடியும்? பாரு என்னால இப்ப நம்ப முடியுது, கண்டிப்பா இப்படிதான் பண்ணுவோம். உங்களுக்கு புரியுதா?
Yeah.
ஒருத்தவங்க இதுதான் பண்ண போறாங்கன்னா நம்மளுக்கு அது ரொம்ப ஒண்ணுமே இல்லாம ஆயிருது இல்ல.